Okay, my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலகத்தாரே, வணக்கம். சவுண்ட் பார்ட்டி பேசினுக்குது மேலே. சவுண்ட் பார்ட்டி, சவுண்ட் பார்ட்டி யாருன்னு தெரியாதா? இது இந்த சவுண்டு இல்லைப்பா, வேறு சவுண்டு. ஓ, இது மின்னல் மழை, அது மேலே பேசினுக்குது. சவுண்டு கேட்குதா? கேட்கலையா? அதுக்கு பேர் தான் சவுண்டு. நீ வச்சு நிற்கிறிய சவுண்டு, அந்த சவுண்டு நேற்றே காலி ஆகிட்டு இருக்குமே. இன்னும் வச்சிருக்கியா? மிச்சம் வச்சிருக்கியா? ஆ, அதான் அந்த சவுண்டு சவுண்டு வெடி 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 வெடி. எவனெல்லாம் ஏமாற்றி திருடி சேர்த்து வச்சியோ நேற்று எல்லாத்தையும் அஹ், காசை அதே கறியாக்கி இருப்பியா? கறி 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 கறிபா, சாம்பல் சாம்பல் சாம்பல். நீ சாம்பலாகிறது இல்லையா, அதே வெளியோ வாயில் போட்டு வெடிச்சுக்கின்னு சாவடா. தெருவை அசிங்கப்படுத்திட்டீங்களாடா. ஏற்கனவே நாரி போன ஊர், ரோடு சரியில்லை, தெரு சரியில்லை, குப்பைத்தொட்டி சரியில்லை. அது சரி, குப்பைத்தொட்டி நான் தோகுதா இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறேனே, உலகத்திலேயே மாபெரும் குப்பைத்தொட்டி, மிகப்பெரிய சவுண்டு சவுண்டு கொடுக்குற குப்பைத்தொட்டி பாபா சோசியல் மீடியாக்கள், இணையதளம், வலைதளம். அப்புறம் அசிங்கமாக இன்னொரு தளம் சொல்லிடுவேன், மு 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 அப்படின்னு. அதுக்கு தானப்பா முக்கியத்துக்குறான். சரி, அதையும் சொல்லியே விட்டுடலாம். முளைதளம், முளை முளை முளை, வலைதளம், இணையதளம், முளைதளம். அதுக்கு தானே எல்லாரும் அது உள்ளார பூந்து செத்துன்னு இருக்கிறீங்க. ஆமாம், அந்த கருமத்தை ஒழிச்சு விடுங்கடானா எவனும் கேட்கல. இணையதளம் இல்லாத இணையதளம் இல்லாத ஒரு உலகம் வேண்டும். ஆமாம், அரிது அரிது மானிடாலாய் பிறத்தல் அரிது. ம் இவ்வளோலாம் பேசினவன்லாம் இல்லை, அவன் செத்து போட்டான். சரி, இன்னைக்கு நம்ம பேச போகிறது, எல்லோருமே இருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க, இறந்தாங்க. இறந்தாங்களே, இப்போ அவங்க சொந்தக்காரங்கள்லாம் எங்கே இருக்காங்கன்றதை பற்றி தான் இன்றைய வீடியோக்குள். இது முதல் வீடியோ, இன்னும் ஒம்பது வீடியோ போடுவேன். இப்போ பத்து வீடியோன்ற மாதிரி ஒரு கணக்கு வந்துட்டேன். முன்னெல்லாம் ஐம்பது வீடியோ போடுவோம் ஒரு நாளைக்கு. இப்போ அவனே யார் ஏதாவது குப்பை தொட்டின்னு சொன்னேன்ல, இந்த சோஷியல் மீடியாக்கள் மாபெரும் குப்பை தொட்டி. இந்த குப்பை தொட்டியில் தான்டா என்னுடைய குப்பைகளெல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கேன். அதை ஏன்டா நீ பார்க்குற? எதுக்குடா குப்பை தொட்டிக்குள்ளே வர? வராத. வந்தால் இந்த மாதிரி நான் பேசுகிறதெல்லாம் நீ கேட்டு தான் ஆகணும், புரியுதா? ஏன்னா மாபெரும் குப்பை தொட்டி சோஷியல் மீடியா. அந்த மீடியாவில் இருக்கிறவன் எல்லாருமே குப்பை தான். ரைட்டா? ரைட்டா? ரைட்டு இல்லையா? ஒத்துக்கிறியா? ஒத்துக்கலையா? சரி, இந்த தற்கொலை ஆமாம் முயற்சியை தவிருங்கள், இந்த மாதிரி ஒரு தலைப்பை வைத்து கொண்டு பத்து வீடியோ பேச போகிறேன். எல்லோருமே இருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இறந்து போனானே அவன் குடும்பம் இப்போ என்ன புடுங்கி இருக்குதுன்றதை பற்றி தான் பேச போகிறேன்.
Ding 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 dang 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 ding dang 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 ding என் இனிய பொன் நிலாவே, பொன்னிலவுலன் கனாவே, நினைவிலே புது சுகம் தரதர தரா தரதர தரதர தரா. என் இனிய பொன் நிலாவே, பன்னீரை தூவும் மழை, ஜில்லென்ற காற்றின் அலை சேர்ந்தாடும் நேரமே. என் நெஞ்சில் என்னென்னவோ வண்ணங்களாடும். வன்னீல வானல் அதில் என்னென்ன மேகம் ஊர்கோல போகும், அதனுள்ளாடு தாகம் புரியாதோ என் ஆசைகள் அன்பே. என் இனிய பொன்னிலாவே, பொன்னிலாவே என் கனாவே, நினைவிலே புது சுகம் தர தர தரா தொடருதே தின தினம் தர தர தரா. என் இனிய பொன்னிலாவே. அதுதான் விடு. Hi, good morning my dear beautiful people say the world. உலக மக்களே, பிரியமானவர்களே, அன்பானவர்களே, வணக்கம். நேற்று வந்து ஆமாம் ஒரு ஒரே ஒரு வீடியோ தான் போட்டேன். இன்னும் ஒரு ஒம்பது வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட்டு நெட்டு இல்லை, நெட்டு போகல. சரி விடுங்க. நேற்று முக்கியமான ஒரு விஷயம் மூடி, அதாவது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இறந்த பின்பு என்ன நடக்கும் அப்படின்றது. நமக்கு இல்லைங்க, நம்ம இருந்துட்டால் கூட நம்ம சொந்தக்காரன் இருக்கான்ல, அவனுங்களுக்கு என்ன நடக்கும் அப்படி. அது ஆ வர்ற முக்கியமாக அந்த டைட்டில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஆமாம், தற்கொலை முயற்சியை தவிருங்கள். இந்த தற்கொலை முயற்சி இருக்குல்ல, அதை தவிர்க்கணும். அப்படி கட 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 கடன்னு போயிடுறேன். என்ன அதாவது இந்த வைத்தியனை கேட்டால், இந்த வைத்தியர் இருக்காங்களா, டாக்டர் இருக்காங்களா, அவங்ககிட்ட போயிட்டு ஐயா என் உடம்புக்கு என்னய்யா அப்படின்னு கேட்டால் வாதம் அப்படி சொல்லுவான். அதே மாதிரி ஜோசியனை போய் கேட்டேன்னு வச்சுக்கேன், ஜோசியக்காரன் என்ன தெரியுமா சொல்லுவான், யோ போயா உனக்கு தோஷையா அப்படின்னு. திருட்டு பசங்க அப்படி தான் பேசுவானுங்க. சரியா? இதுதான் லோகம், இதுதான் உலகம். இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு ஆச்சு எனக்கு. ஏன்னா வந்து ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன் பொறுத்த வரைக்கும் அவனுக்கு நான் வந்து பழைய சோறு தான், பழசு தான். ஆமாம், அந்த பையன் புது பையன், அப்போ அவனுக்கு பத்து வயசு, எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. நான் அறுபத்தி ரெண்டு வயது பழையவன், பழைய சோறு, புளிப்பு எடுத்து போகணும், நாற்றம் எடுத்து போகணும், பழைய ஸ்டைலு, பழைய பஞ்சாங்கம். பட் அந்த பையன் அப்படி இல்லை, பத்து வயசு பையன். அவன் இப்போவே மூணு வயசு புசு பசங்களாம் சும்மா ஆண்ட்ராய்டு ஃபோனில் விளையாடுது, உலகத்தை அப்படியே அறிஞ்சு வச்சுருக்குது, அறிவுக்கு மேல் அறிவு இருக்குது. கிழ பசங்க அதுக்கு முன்னால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருந்து அந்த கிழ பையன் கழுவி என்ன பண்ணுறாங்க, நம்ம அப்பா கிட்ட போய் பிரியாணியும் கோட்டையும் வாங்கி தின்ட்டு ஓட்டை போட்டு அந்த பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கிறானுங்க. அதை தான் நான் திட்டிக்கிட்டு இருக்கேன் எப்போ பார்த்தாலும். நீ நான் ஏன் டூ கே கிட்ஸுங்களை ஏன்டா இந்த மாதிரி நாசம் பண்ணுறீங்க? எட்டு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் எல்லாமே உண்மையான குழந்தைகள் தானே, அற்புதமான குழந்தைகள் தானே. அதுங்க கெட்டு போகிறதுக்கு மூலா காரணமாக இருக்கிறதே இந்த மாதா பிதா குரு தெய்வம், இந்த திருட்டு பசங்க தானே. இவங்க ஒழுங்காக பிள்ளைங்களை வளர்க்க முடியலன்னா எதுக்கிட்ட போய் படுத்து புள்ளைய பேக்கிற, எதுக்கிட்ட குப்பை தொட்டில் போடுறோன்னு கேட்குறேன். நான் கேட்குறது தப்பாக இருந்தால் அது தப்பாகவே இருந்துட்டு போடும். சரி, இந்த செத்து போனான்ல இந்த கிழப்பையிலலாம் போய் சாவ போகிறான். செத்து போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பம் என்ன ஆகும்? அவனை விட்றா, அவன் தான் இருக்கானா இல்லையா, செத்தானா சாவலையா அவனுக்கே தெரியாது. ஆனால் அவனுடைய குடும்பத்தார்கள், அவன் பெத்து போட்டு போனானே, அவன் பொண்ணு, அவன் பையன், அவன் பேரன், அவன் பேத்தி, இவன் கோட்டையும் பிரியாணி வாங்கி துண்டு மயிராச்சின்னு சொல்லிட்டு போயிட்டான். படிக்கல, அறிவில்லை, ஒரு மயிரும் இல்லை. உலகத்தை தேசத்தை காட்டி கொடுத்துட்டு ஒரு ஒரு தீ ஒரு அதாவது ஒரு தீவிரவாதி, ஒரு அயோக்கிய, ஒரு கலவரம் பண்ணுற கட்சிக்காரனை தலைவன் நான் ஒத்துக்கின்னு பிரியாணி வாங்கி துண்டு விட்டு போயிட்டான். விட்டு போயிட்டேன் அந்த குழந்தைங்க பிற்காலத்தில் ஊடு வாசம். இப்போவே எல்லாம் அடிமைங்க தான், கொத்தடிமைங்க தான். இப்போவே எல்லாம் ரோட்டில் தான் பத்துனுங்க. நாளைக்கு செத்து போனதுக்கு அப்புறம் அவன் பிள்ளைங்க கல்லுங்க பேர் குழந்தைங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் இன்னும் பத்து இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு பிச்சை தான் நான் ரோட்டில் எடுக்கணும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், ஆ கொஞ்சம் கவனமாக கே. My dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, இளைஞர்களே, வாலிப பெண்களே, மெயினாக டூ கே கிட்ஸ், இது உங்களுக்கு உண்டான வீடியோ. நேற்று நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்? இறந்ததற்கு இறந்ததற்கு பின்பு ஆமாம் அவர்களுடைய உறவினர்கள் இங்கே என்ன பண்ணுகிறார்கள் என்று நான் ஒரு வீடியோ போட்டேன். நேற்று நிறைய வீடியோ போட முடியல, இதாகிடுச்சு. சரி, அதை விட்டுரு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், கடன் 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 பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். எப்படி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்? இலங்கை வேந்தன் என்கின்றவன் யார்? ராவணன், பத்து தலை ராவணன். அவனை வர்ணிக்கிறான் ஒரு கவிஞன். அவனுடைய ஒரு சூழ்நிலையில் அவன் கலங்கின போது கடன் பட்டார் நெஞ்சம் போல் அவன் கலங்கினான். அப்போ கடன் பட்டாருடைய நெஞ்சம் எவ்வளவு துக்கத்தில் இருக்கிறது. இப்படி தான் உன் அப்பா அப்பனுக்கு அப்பா, உங்கள் அப்பனுக்கு அப்பா, உங்கள் அப்பனுக்கு அப்பா எல்லாமே காலங்காலமாக கடன் வாங்கியே வாழ்ந்து வருகிறான். கடன் கொடுப்பதும் தவறு, கடன் என்னது கேட்பதும் தவறு, கொடுப்பதும் தவறு. இப்படிப்பட்ட ஒரு செயல் இன்றைக்கி எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறான். ஏன் பண்ணிக்கிறான்? கடன் கடன் பேங்க் மூலியமாக, அது மூலியமாக, இது மூலியமாக, நலம் மூலியமாக, ஆக்கிரமிப்பு, அது மயிர் மண்ணாங்கட்டி. நாலரை லட்சம் மு க ஸ்டாலின் வரும்போது நாலரை லட்சம் கோடி தான் கடன் வாங்கியிருந்தாங்க. இப்போ ஒம்போதரை லட்சம் கோடி ஆக்கி விட்டுருக்கிறாங்க. காலம் காலமாக அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் கடன் வாங்கி தான் ஒரு நாட்டையே காப்பாற்றுக்கிறான். நாடு நாசமாக போயிருக்குது. உன் வீட்டில் நீ கடன் வாங்குற, அதனால தான் உன் உன் குடும்பம் நாசமாக போகுது. தன்னல்காரன்டா வாங்குறாங்க, அவன் வாங்க வந்தால் வீட்டு வீட்டுக்காரர் போய் நின்றுக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி அவன் தூக்கிட்டு போய் உள்ளே வச்சு குமுறு குமுறுன்னு குமுறான். பேங்க்கில் ஏமாத்துறான், அங்கே ஏமாத்துற, வண்டி வாங்குற, ஏமாத்துற, லோன் வாங்குற, ஏமாத்துற, கடன் கடன் கடன். இதனால் உன் பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்டு சாவுகிறார்கள். ஒவ்வொருவனும் இங்கு செத்தான். தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வீதம் பேர் கடன் கொடுக்க முடியாமல், அதை அடக்க முடியாமல் ஆன்லைனில் செத்தான், அந்த லைனில் செத்தான், ரம்யா அடி செத்தான், இப்படி செத்தான், எல்லாம் செத்தான் செத்தான். நீ செத்து போட்டியாடா மயிறு, நீ வாங்கிட்டு வந்து நீ வாங்கி வச்சு போயிட்டு போனியே கடன், அது யார்? உன் பேரை, உன் பொண்டாட்டி, உன் புள்ள, உன் பிள்ளைக்கு பிள்ளையாடா அடைப்பான். இதை தான் நான் தடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். டூ கே கிட்ஸ், உன் அப்பா ஆத்தாலாம் வாங்கி வச்சுட்டு போயிட்டாலே கடன் எவன் அடைக்கிறது? அதுக்கு தான் சொல்கிறேன், எவனுக்கும் ஓட்டு பிரியாணி வாங்கிக்கிட்டு குவார்டர் பிரியாணி வாங்கி சொல்லிட்டு மூச்சு வாங்குது எனக்கு. தயவு செய்து மாற்றம் தானாக வருவாது, தானாக வருவாது, நீயாக தான் கொண்டு வரணும். நீ தான் அந்த மாற்றத்தை தர வேண்டும். முதல்ல உன் அப்பா ஆத்தால கடன் வாங்கி வச்சிருக்காங்களே, உன்னை தற்கொலை செய்து கொள்வதற்கு தூண்டுகிறார்களே, நீ ரோட்டில் நட முடியாத அளவுக்கு கடன் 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 பட்டார் நெஞ்ச போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்பது போல. ஆமாம், பாரதி சொல்கிறான், தனி ஒரு மனிதனுக்கு என்னது சாப்பாடு இல்லைன்னா ஜகத்தையே அழிப்பேன்றான். யாரு? பாரதி சொல்கிறான். அச்சம் தவிர அச்சம் தவிர என்கிறான், ரவுத்திரம் கொள் என்கிறான், கோபம் கொள் என்கிறான். புரட்சி கவிஞன் பாரதி சொன்னான், ஏடா பிச்சைக்கார பசங்களை, பாரதி ஃபோட்டோ வச்சுன்னுக்கிற, பாரதி சொன்ன மாதிரி வாழ மாட்டியா? தைரியமாக வாழ மாட்டியா? அச்சம் தவிர்க்க மாட்டியா? ரவுத்திரம் கொல்ல மாட்டியா? உன் அப்பனும் ஆத்தாலும் கோட்டலும் பிரியாணியை வாங்கி தின்னுட்டு உன்னை ரோட்டில் அடிமையாக கொத்தடிமையாக பிச்சை எடுக்க விட்டுட்டானே, அது தடுக்க மாட்டியா?
My dear beautiful people in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். ஆமாம், என் மேலே நீங்கள் கோச்சிக்கிட்டு இருப்பீங்க, என்னடா இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் எதாவது தப்பு தப்பாகவே பேசிக்கிட்டு இருக்கிறானே அப்படி சொல்லினோம். தப்பு கிடையாது, நான் பேசுகிறதெல்லாம் ரொம்ப சரியானது. என்னை அப்பாவும் அம்மாவும் ரொம்ப சரியாக என்னை வந்து பெற்றிருக்கிறார்கள், வளர்த்திருக்கிறார்கள். அதனால தான் வந்து நான் இன்றைக்கி நிறைய சேட்டப் பண்ணின்னு இருக்கிறேன், நிறைய தகவல்கள் தரேன். என் செய்தி தப்போ தப்பு இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீ எதையுமே சொல்ல மாட்டியா, அதான் எனக்கு பிடிக்கல. இப்போ பாருங்க, ஆமாம், வெள்ளைக்காரன் ஆமாம் அடிமைப்படுத்தி வச்சுருந்தான், அடிமைப்படுத்தி வச்சுருந்தான்றீங்க. சரி, நான் ஒத்துக்கிறேன், வெள்ளைக்காரன் அடிமை தான் படுத்தி வச்சுருந்தான், ரைட்டு. அந்த அடிமை அந்த அடிமை அந்த அப்படிப்பட்ட அடிமைகளை ஆமாம் அடித்து நொறுக்கியது யார்? நம்மால் தானே. வெள்ளைக்காரனை பிரிட்டிஷில் இருந்து கூட்டின்னு வந்தான். நான் வெள்ளைக்காரனுங்களாம் வந்து அடித்தா நம்ம ஆளுங்க தான் ஏன் நம்மளை காட்டி கொடுப்பான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை பின்னால் குத்துவான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை தூக்கி சாக்கடையில் போடுவான், நம்ம ஆள் தான் ஏன் நம்மளை கெடுக்கிறதுக்கு எல்லா வகையான வித்தைகளையும் காட்டுவான். உதாரணத்துக்கு செல்ஃபோன் விற்க சொல்லலை, சிம் கார்டு வைக்க சொல்லலை, கடன் வாங்க சொல்லலை, வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ண சொல்லலை, தூர் வாங்க தூர் வாரன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பணத்தெல்லாம் வாங்கிட்டு இவங்களே நல்லா துண்ணு இல்லை. சர்க்காரியா கமிஷன் சொல்லிட்டு ஏப்பா சர்க்கரை மூட்டைலாம் எங்கே போனது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வந்து சர்க்கரையெல்லாம் எறும்பு தின்னுச்சின்னு சொல்லலை. சரி, முதலையை
கூவத்தில் போட்டு விட்றேன்னு சொன்னீங்க, போட்டு விட்டியா? சரி போட்டு விடல, போட்டு விட்ற காசெல்லாம் என்ன ஆச்சு? ஆ முதல்ல வந்துருச்சு, அதனால சரி முதலைய பிடிச்சிங்க, சரி முதலைய பிடிச்சிங்களா பிடிக்கலையா? இல்லை முதலைய பிடிக்கிறதுக்கே சரியாகி போச்சுன்னு சொன்ன கவர்மெண்ட்டு பார்த்துக்க பார். அமெரிக்காவும் ஆமாம் நம்ம இவர் பிரதம மந்திரியும் கை குலுக்க கூடிய நேரங்கள் வருகிறது. சீ இங்கே பார்த்துக்குங்க, இங்கே பார்த்து என்ன எழுதியிருக்குது இங்கே. தொலைபேசியில் தீபாவளி வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளுக்கான உறவு சிக்கலுக்கு மத்தியில் பிரதமர் மோடி உடன் ட்ரம்ப் பேச்சு. ரஷ்யாவிடம் இந்தியா எண்ணெய் வாங்காது என மீண்டும் கருத்து. இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? ஏ சி இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள் எல்லாமே they are very top in the world. சின்ன சின்ன பிள்ளைங்க கையில் சம அவ்வளோ அறிவுகள் இருக்குது. சாட் ஜிபிடி, அது சாட் ஜிபிடியா, what is it A what is it nothing doing. அதை பற்றி நான் பேச வரல. ரோபோக்கள் உலகம் இது. நீ ஓட்டு கேட்டெல்லாம் இனிமேல் உன் மயிர் நீ போட முடியாது. ரோபோ ஓட்டு போடுமா? ரோபோ வந்து தலைவனை தேர்ந்தெடுக்குமா? ரோபோக்கள் ஆட்சி பண்ணும். நீ ரோடுக்கு போடுவ, ஏற்கனவே ரோட்டில் தான் இருக்கிற. தயவு செஞ்சு என் சின்ன பிள்ளைங்களை கடன் வாங்காதீங்க. இன்றைக்கி உன் தாய்மார்கள்லாம் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் கடன் வாங்குறான். தண்டல்காரன் அவன் வந்து யார் உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, உன் புருஷன் என்ன பண்ணுறாருன்னா காசு கொடுக்குறான், கொடுக்கல. ஆ கடத்தை கொடுத்து கொடுத்து கடைசியில் படுக்கிறதுக்கு கூப்பிட்றான். அப்படிப்பட்ட தண்டல்காரர்கள் வாழும் மத்தியில் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நீ பார்க்கலையா? உன் அம்மா ஓடி போய் பின்னால் ஒழிஞ்சிங்கன்னு தண்டல்காரன் வந்திருக்கிறான் இல்லைன்னு சொல்லணும்னு சொல்கிறது உனக்கு தெரியாது? தெரியுமா? தெரியாது. சி அடிமைகளாக தான்ப்பா வெள்ளைக்காரன் வச்சுருந்தான். ஆனால் இவனுங்க உன்னை கொத்தடிமையாக வச்சுன்னு இருக்கிறானுங்கப்பா, கொத்தடிமையாக வச்சுருந்துங்க இருக்கிறானுங்க. மாறு மாற்றத்தை.
Hi my dear beautiful people in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட இப்போ கேட்க போகிறேன். அந்த கேள்வி என்ன தரீங்களா? உலகில் உள்ள உலகில் உள்ள அனைவரும், ஆமாம், நம்ம முன்னோர்கள் காட்டுவாசி அவன் இவன் கற்காலத்தில் இருந்தவன் முதல் கொண்டு எவனும் கடன் வாங்க ஆசைப்பட்டதே கிடையாது. ஏதோ வேட்டையாடினா எதை கிடச்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் வயிற்றுக்காக ஆட்டை வெட்டினா, மாட்டை வெட்டினா, மானை வெட்டினா, அதை குத்துனா இதை குத்துனா, சாப்பிட்டான், காட்டில் வாழ்னா காட்டிலேருந்து வாழ்ந்துக்கிட்டே போனான். இக்கரையிலேருந்து அக்கறை வரைக்கும் நாடோடியாக போயிட்டே இருந்தான். கேரவென்ஸ் அவள் தான். மற்றபடி அவன் எங்கிட்டையும் கடன்லாம் போய் கேட்கல, ஆடி கார் வேணும்னு கேட்கல, பங்களா வேணும்னு கேட்கல, லோனு வேணும்னு கேட்கல, ஆ ஃபிகர் வேணும்லாம் கேட்கல. ரொம்ப அருமையாக இருந்தான், ரொம்ப அற்புதமாக இருந்தான். அந்த கடன் வாங்கணும் என்றதை சொல்லிக் கொடுத்தவன் யார்? திருட்டு ராஸ்கல்ஸ், நாகரிக மனிதன், சிட்டி உள்ளார இருக்கிற மாதிரி அந்த திருட்டு புறம்போக்கு அவன் வாழணும் என்பதற்காக ஏழைகளை ஏமாற்றி அவர்கள் மனதை மாற்றி அவர்களுக்கு ஆசையை தூண்டி அவர்களது வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கின்னு அவன் ஆசையை தூண்டி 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 இதை வாங்கிக்க, அதை வாங்கிக்க, இதை வாங்கிக்க, இதை வாங்கிக்க நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடித்து காசை கொடுக்கலன்னா நீ அடிமையா வா என்று கூட்டு கொண்டு போகிறான். இதுதான் காலம் காலமாக இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி இன்னைக்கு ஒம்போதரை லட்சம் கோடி ஒம்போதரை லட்சம் கோடி நீ நீ கொடுக்கலன்னா வாங்கினமான்னு தின்னவன் போயிடுவான். இலவசன்ற பேரில் பிஎல்லாம் கொடுக்குறான், வாங்கி வச்சுன்னுக்கிற மிக்சின்றான், மயிருன்றான், மண்ணாங்கட்டின்றான், ஓசியில் பஸ்ஸுன்றான். இதெல்லாம்
பார் johnbosco அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. இந்த இன்னும் ஒரே ஒரு டீ அவங்ககிட்டையும் நான் போய் ஓசியில் வாங்கி குடிச்சதில்லை. அதை நான் பெருமையாக கருதுறேன். அதனால தான் இப்போ கோபமாக பேசுகிறேன். ஒரு டீ ஏன் நானும் மனுஷன் தானே, நீயும் மனுஷன் தானே, அதே ரத்தம் தானே உனக்கும் ஓடுது, அதே ரத்தம் தானே எனக்கும் ஓடுது. உன்னை விட நான் பெரியவனா, உன்னை விட நான் என்ன பெரிய இல்லையா? அதே முட்டாள் தான், அதே அறிவு இல்லாதவன் தான், அதே ரத்தம் தான், அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். நான் மட்டும் எப்படி இப்படி வாழ்கிறேன், உன்னால் ஏன் வாழ முடியல? சிந்தித்துப்பார். இந்த வயதான காலத்தில் நான் ஏன் இப்படிலாம் கத்த வேண்டிய ஒரு அவசியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொண்டு கொண்டு இருக்கிறேங்க சின்ன பசங்களா? உங்களுக்காக தான் நான் கத்திட்டு கிடக்குறேன். ஏன்னா காலம் காலமாக முன்னூறு நான் எனக்கு அறிவு இருந்தது, எது இருந்தது, எப்படியோ நான் நான் கஷ்டப்பட்டு டெய்லியும் ஐநூறு ஆயிரமாக சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், போகிறேன், வரேன். ஆனால் நீ பிச்சை எடுக்கிற, கஞ்சா விற்கிற, ஸ்கூலுக்கு போக மாட்டேற, அப்பா அடிக்கிற, டீச்சர் அடிக்கிற, கண்டவனையும் அடிக்கிற, கண்ட மாதிரி போகிற காரணம் சமுதாயம். இந்த சமுதாயத்தை நீ திருத்தலைன்னா நாளைக்கு உன் குழந்தைங்க நீ படுற இதே கஷ்டப்படும். கடன் வாங்காத, கடன் கொடுப்பவர்களை அடி என்ற அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். உனக்கு காந்தியை பிடிக்குமா, நேதாஜியை பிடிக்குமா? காந்தி உதவாங்குவார், நேதாஜி உதைப்பார். உதைப்பவனாயிரு, உதை உதை போல உதை அடி மூஞ்செல்லாம் ஓட்ட. தப்பு செஞ்ச கண்டி, கண்டிக்கலைன்னா நீ மனுஷனு கிடையாது. My dear beautiful people in the world, good morning. Okay, இந்த அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலகத்தில் உள்ள அனைவரும் சரி, குழந்தை பார்த்துக்கிறீங்க. என்னமோ தெரியல, எனக்கு குழந்தைங்கன்னா என் பிள்ளை செத்து போயிட்டான். ஒரே ஒரு பிள்ளை தான் செத்து போயிட்டான். இருபத்தைந்து வயது செத்து போயிட்டான். இன்றைக்கி அவன் இருந்தால் அவனுக்கு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயது. சரி, அதை விட்டுரு. ஆனால் என் பிள்ளை செத்ததுக்கு மெயின் காரணம் குடி. இன்னொன்று வேலை கிடைக்கும். நிறையா ட்ரை பண்ணான், பாவம் எங்கெங்கேயோ போனான். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் அங்கே எங்கெல்லாம் போனான், பதிவு பண்ணால் வேலை கிடைக்கல. காரணம் அது சமுதாயம் தான். இந்த சமுதாயம் இன்றைக்கும், ஆமாம் இன்றைக்கும் எப்போ அஞ்சரை ஆமாம் ஒரு அஞ்சரை லட்சம் வழக்குகளோ என்னமோ இன்னும் வந்து தீர்த்து முடிக்க முடியாமல் இருக்குதுப்பா. வக்கீல் பார்த்தா குறையான், ஜட்ஜி பார்த்தா குறையான், போலீஸ் பார்த்தா குறையான். ஆமாம், ஒன்றரை லட்சம் போலீஸ் தான் இருக்கிறாமா. ஏப்பா ஆறு கோடி பேருக்கு ஒன்றரை லட்சம் போலீஸ் எப்படிப்பா பார்த்தோம் கேட்குறேன். ஆறு கோடி மக்களுக்கா, எட்டு கோடி மக்களா தமிழ்நாட்டில்? ஆமாம், எட்டு கோடி பேர். எட்டு கோடி பேருக்கு ஆயிரத்தி சாரி பதினஞ்சு ஒன்றரை லட்சம் போலீஸார் எப்படிப்பா பார்த்தோம் சொல்லு? ஒரு அஞ்சாயிரமோ ஆறாயிரமோ தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான். எப்படி பார்த்தோம்? ஏப்பா எட்டு பேர் எட்டு பேர் திட்டு பயல, எட்டு கோடி பேர் திட்டு பயலாகிறான்பா. எட்டு பேர் பேர் முள்ள முடிச்ச முள்ள மாதிரி திட்டு பையன், ஐயோக்கியா ஏமாத்துறவன், ஃப்ராடு பண்ணுறவன், ஏழை மக்களை ஏறி மிதித்து அவங்களுக்கு அவங்க பணத்தில் வந்து ஆட்டையை போட்டு வாழக்கூடியவன். எட்டு கோடி பேருக்கு ஒன்றரை லட்சம் போலீஸ், எங்க ஒன்றரை லட்சம் போலீஸ் எப்படி பத்தும்? எவ்வளோ எவ்வளோ அதான் என்னவோ மு முந்நூற்றியா மூணாயிரமா மூணாயிரம் என்னமோ நீதிபதிகள் சீட்டு காலியாக கிடக்குதாமா. ஏன் நீதிபதிகளை வச்சா இவன் உள்ளே போகணும்? ஏன் கேமரா வச்சா நான் கெட்டு போயிடுவானா சொல்லு? வீட்டுக்கு வீடு கேமரா வச்சா நான் கெட்டு போயிடுவானா? ஃபாரின்லலாம் இல்லை.
அமெரிக்காவில் நீ எங்கே போனாலும் வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோ எடுக்கலாம்பா, அவன் தடை செய்ய மாட்டான். இங்கே எடுத்து பார்த்து பார்க்கலாம். இங்கே ஒரு கோயிலாண்ட போய் நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா? ஒரு ரோட்டில் போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா? ஒரு கோர்ட்டுக்குள்ளார போய் நீ ஒரு ஃபோட்டோ எடுத்துட முடியுமா? சொல்லு, எடுக்க விட்டுருவானே சொல்லு. ஏன்னா அவன் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். சி இதெல்லாம் மாறணும். இதெல்லாம் யார் மாற்றுவான்? கிழ பையன் மாற்ற மாட்டான், சின்ன பையன் நீ தான் மாற்றணும். ஏன்னா இது உன் உலகம். This is your world man. ஆ இது மாமா மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டுவார்கள். மாணவர்கள் நினைத்தால் நடத்தி காட்டுவார்கள். மாணவர்களுக்கு இன்றைக்கி என்ன நடக்கிறான்? கஞ்சா வைக்கிறான். ஆ ஸ்கூலில் போய் கஞ்சா வைக்கிறான். கத்தி எடுத்துன்னு பாருங்கப்பா ஸ்கூலுக்கு. ஆ அந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் போய் ஒழிக்கிறான். நானே என் கண்ணால் பார்த்தேன். டீச்சரை போட்டு இழுக்கிறான், டீச்சரை காதல் பண்ணுறான், டீச்சர் இவனை காதல் பண்ணுறான். ஏன்னா கேவலமாக இதில். ஏ அமெரிக்காவுக்கெல்லாம் பாருப்பா, அங்கெல்லாம் வெளிநாட்டுலலாம் துணியே இல்லாமல் இருக்காங்கப்பா. பட் அவங்கக்கிட்ட வந்து கவர் அந்த என்னது அந்த கள்ளத்தனமான உறவு கிறவெல்லாம் கிடையாது. பிடிக்கலையா கெட் அவுட். பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அமெரிக்காலலாம் பிள்ளைங்களை வெளியே தொட்டி விட்ருவோம், ஓடிப்போ, இனிமேல் நீ வேலையை உன் குடும்பத்தை நீ பார்த்துக்க, இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவான். அமெரிக்காவில் பதினெட்டு வயசு ஆச்சுன்னா எந்த அப்பனும் அம்மாவும் சரி பிள்ளைங்கள பெற்ற பிள்ளைங்கள வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. அனுப்பிவிடுவாங்க, போ படிக்க வச்சாச்சு, இனிமேல் உன் வேலையை நீ பார்த்துக்கோ, நீ குழந்தை பேர் எல்லாம் ரோட்டில் போய் பிச்சை எடுத்து தொட்டி விட்ருவான். சி தயவு செஞ்சு உன் பிள்ளைங்கள்லாம் பாவம் ரோட்டில் பிச்சை எடுக்குது, காப்பாற்று உன் பிள்ளைங்களை காப்பாற்றுடா. ஏய் சின்ன பசங்களா, உங்களை தான் கேட்குறேன். I my dear beautiful people in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, பிரியமானவர்களே, வணக்கம். என்னடா இந்த ஆள் எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக சொல்லினே இருக்கிறானே, குற்றம் சொல்லினே இருக்கிறானே, குற்றம் சொல்லாமல் ஒரு நாள் கூட இவனுக்கு தூக்கம் வராதா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரி செய்ய முடியும் என்பதனால தான் நான் வந்து தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை, பல ஆண்டுகளை. சின்ன பிள்ளை எனக்கு அறிவு தெரிஞ்ச காலத்துலேருந்து இப்படி தான் இருக்கிறேன் நான், இப்படி தான் இருக்கிறேன், கொஞ்சம் கூட மாறல. எத்தனையோ ஜெனரேஷன் வந்துச்சு போச்சு, பேரம் பேத்தி கித்தி போ. என் சொந்தக்காரனே ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் இருக்கிறான். எல்லாம் நல்லா தான் இருக்கிறானுங்க, ஒன்றும் யாரும் எந்த குறவும் இல்லை, எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, எல்லாம் ஹாப்பியாக இருக்காங்க. வீடு வாசல் வேலை கீழே எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. என் புள்ள ஒருத்தவன் தான், என் புள்ள ஒருத்தவன் தான் நாசமாக போயிட்டான். தண்ணி கிண்ணி அது இது அப்படி இப்படி. காரணம் சமுதாயம். நான் சமுதாயத்தை மட்டும், நான் என் அப்பா என் அம்மா நல்லா வளர்த்தாங்க, நான் நல்லா இல்லையா? இப்போ அவன் மட்டும் எப்படி அப்படி ஆனான்? காரணம் இதுதான். அந்த டூ கே கிட்ஸுன்ற காலம் போல இருக்குது. அந்த காலம் நான் எப்படியோ நல்லா வந்துட்டோம் போயிட்டேன் கண்டோம். அந்த காலத்துலேயும் நிறைய குற்றங்கள் இருந்தது. ஏகப்பட்ட அயோக்கியத்தனம், ஏகப்பட்ட கடத்தல், ஏகப்பட்ட பயங்கரமான கடத்தலாம் இருந்தது, பயங்கரமான கவர்ச்சி நடிகைகள்லாம் இருக்காங்க. இப்போ என்ன மயிர் கவர்ச்சி நடிகையா? அன்னைக்கு இல்லாத நடிகையா? ஆ ஜெயமாலினி, சிலுக்கு, விஜயலலிதா, ஜோதி லட்சுமி, அனு ராதா, அவள்கள் அவள்களை விட பெரிய அழகிகளா இப்போ இருக்கிற அழகிங்களா? சரி, அதுக்கு முன்னே இப்போ ராஜகுமாரி, பானுமதி, இன்னும்ப்பா ஏன் எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நான் பார்க்காத அழகிகள் இல்லை, நான் சுற்றாத ஊர்கள் இல்லை, நான் தங்காத விபச்சார விடுதிகள் இல்லை. எல்லா இடத்துலையும் போயிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், ரத்தம் சிந்திருக்கேன். எல்லா மக்களுடைய வேதனைகளும் எனக்கு தெரியும். ஏன் எனக்கு தெரிகிற மாதிரி உங்களுக்கு மற்றவர்களுடைய துன்பம் தெரியலனாலும் பரவாயில்ல, உன் குடும்பத்தில் உன் பொண்டாட்டியுடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரில? உன் பிள்ளையுடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரில? உன் தாத்தா அப்பா பாட்டி அவருடைய கஷ்டம் ஏன் உனக்கு தெரியல?
அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டிங்க வந்து பிள்ளைங்க தூங்குறதுக்கு முன்னால் கதைகள் சொல்லுவாங்க, அற்புதமான கதைகள் சொல்லுவாங்க. பஞ்சதந்திர பஞ்சதந்திர கதைகள், நீதி கதைகள், இன்னும் சாக்ரடீஸ் பற்றி, இன்னும் புத்தர் பற்றி, இன்னும் திருவள்ளுவர் பற்றி, எல்லாரை பற்றியும் அற்புதமான கதைகளை சொல்லி தூங்க வைப்பாங்க. இன்றைக்கி அந்த கிளவி பாட்டியை பாடின்னு இருக்கிறீங்க. நீ வே நீ வே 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 வந்து வந்து மயிரை பிடுங்கு. அப்புறம் அந்த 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 வடை கதை, இது அந்த நெறி வடை வடை நல்லா சொல்கிறீங்களா வாயில் வடை. ஆனால் செம்மடா டேய், உங்களை வந்து சும்மா சொல்லக்கூடாது. பா நான் வடை சொல்கிறீங்களா? காலையில் டீ கடையில் எதுவும் பேசினுக்கிறேன் அவன் ஒருத்தவன், இந்திரா காந்தி இறந்துட்டாங்களாமோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குடா அவங்கள பார்த்தா. மூஞ்சி மொகர காட்டினும் சனியனும் தரித்திரம் பிடிச்சவங்க. டேய் காலையில் ஏஞ்சிய இன்றைக்கி என்ன வேலை செய்யணும், எப்படி செய்யணும், குளிக்கணுமா, பல்லு விளக்கணுமா, தலை வாரணுமா, ஓனர்கிட்ட போய் வேலையை செய்யணுமா, இங்கே யோசிச்சா இன்னைக்கு பற்றி யோசி, இன்று பற்றி யோசி. நேற்று போயிடுச்சு. தாத்தா கூட வந்து தேவையில்லாமல் அந்த சரித்திரங்கிறதெல்லாம் பேசினுக்கிறேன், அதெல்லாம் தேவையில்லை. சோறு போடாது, எட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது, வேலைக்கு போ, பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்க. Okay my dear Bollywood peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆ வணக்கம். நான் என்றும் சரி, இன்று மட்டும் அல்ல, இன்னும் எனக்கு இன்னொரு ஜென்மங்கள்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு பிடிக்கும் பிடிக்காது. நான் பணம் பின்னால் ஓடுற ஆளும் கிடையாது. பணத்தை பார்த்தா எனக்கு வெறுப்பு காண்டு வருது. இதுக்கு முன்னால் நானும் கொரோனாவுக்கு முன்னாலெலாம் வந்து நான் வந்து கொஞ்சம் பணம் நிறையா தான், அளவுக்கு மீறி நான் எப்போதும் பணத்து மீது நான் வந்து நாட்டம் கொண்டது கிடையாது. என் வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கூட மனதளவில் கூட நான் ஏமாத்தினது இல்லை. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ அதை பார்த்து I don't care about. என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. உங்களை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. என்னை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன். என்னுடைய உள் உணர்வு ஒவ்வொன்றும் எனக்கு அடுத்த செகண்ட் என்ன பண்ணணும்னு சொல்லித்தரும். நான் என் மனசாட்சிப்படி வாழ்கிறவன். எனக்குள்ளார ஒருத்தன் இருக்கான், எனக்குள் ஒருவன். அவன் என்ன சொல்கிறான் அதன்படி நான் வாழ்வேன். அவனும் எனக்கு உள்ளார இருக்கிறவன் சொல்லுவான், போ திருடு, பொய் சொல்லு, ஏமாற்று. நான் வந்து நம்ம விஎஃப்எக்ஸ் படிச்சுன்னு what is it, அந்த what is it man, அது கிராஃபிக்ஸா, அதெல்லாம் படித்து வச்சுருக்கிறேன். நான் நம்ம படித்து வச்சுருக்கிறேன். எப்போவும் என்னை எவ்வளோ பேர் வேலைக்கு கூப்பிட்றான், நான் போக மாட்டேன். ஏன் இன்ன வரைக்கும் என் வாழ்க்கையில் நான் இப்படி கை கட்டி யார்கிட்டையும் போய் சம்பளம் வாங்கினது கிடையாது. நானே என் வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஐநூறுரூவா ஒரு ஆயிரரூபா ஒரு நாளைக்கு போதும். என் அப்பா அதான் சொல்லுவார் எனக்கு, டேய் ஜான், ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது ரூபாயாவது சம்பாதிரி, ஐம்பது ஐம்பது ரூபாயாவது நீ சம்பாதிக்கணும். அப்படி நீ சம்பாதிக்கலாம் நீ பிச்சைக்காரன் ஆகிடுவேன் அப்படி சொல்லியிருக்கிறார். நான் என் அப்பா தான் ஃபாலோ பண்ணுவேன். என் அப்பா தான் என் குரு, என் அப்பா தான் என் தெய்வம், என் அப்பா தான் எனக்கு என் உலகம். அப்படி தான் என் பிள்ளையும் என்னை நினச்சின்னு இருந்தான். நானும் என் பிள்ளைய அப்படி தான் நினச்சின்னு இருந்தேன். என் உலகமே என் பிள்ளை தான் நினச்சின்னு இருந்தேன். கடைசியில் என் பிள்ளை ஒரே பிள்ளை, மைக்கேல் ஜாக்சன் அவன் பேர்.
எம்ஜிஆர் இறந்த வருடம் அவன் பிறந்தான். இன்றைக்கும் நான் வந்து எம்ஜிஆர் அப்படி நேசிக்கிறேன்னா அதே வருடம் ஜனவரி மாதம், ஆமாம் ஆமாம், என் பிள்ளை பிறந்தான். எம்ஜிஆரும் அதே ஜனவரி பதினேழு தான் நினைக்கிறேன், சரியா தெரியல. But I don't want to I don't want to clarify that. But இருந்தாலும் சரி, ஆமாம், எனக்கு எம்ஜிஆர் அதுக்காக நான் அந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன்லாம் கிடையாது. யாராவது அது மாதிரி நினச்சிங்கன்னா நான் எந்த கட்சிக்காரனும் கிடையாது. எந்த கட்சிக்கும் எம்ஜிஆருக்கு அப்போ ஓட்டு போட்டேன். இந்த டைம் யாருக்கும் அதுக்கப்புறம் நான் யாருக்கும் ஓட்டு போடல. இதுக்கப்புறமும் போடுவேனா போட மாட்டேனா எனக்கு தெரியாது. நல்லவர்களுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடணும். அதுக்கு தான் நான் நிறைய கத்துறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன், கத்திக்கிட்டே கிடக்குறேன். ஏன்னா நீ தேர்ந்தெடுக்கிற தலைவன் உன்னை காப்பாற்றுபவனாக இருக்கணுமே தவிர உன்னை கொள்பவனாக இருந்துவிடக்கூடாது. ஓகேவா? அதில் கவனம் செலுத்துங்க. அதுக்கு தான் இந்த குடிக்கி வந்து காசு கொடுக்குறவங்க பிரியாணி குவாட்ரு கீட்டர்லாம் வாங்கி கொடுத்து உன் குடும்பத்தை நடு ரோட்டில் ஏற்கனவே தாத்தா பாட்டியெல்லாம் விட்டுட்டான். நீயும் அதே தவறு செய்யாத. ஓகேவா? ஓகேவா சில்ட்ரன்ஸ்? உலகத்தில் இருக்கிற எல்லா சில்ட்ரன்ஸுக்கும் சொல்கிறேன், உலகத்தில் எந்த ஒரு தலைவனும் அவனாக உருவாக வேண்டும், நீயாக உருவாக்கக்கூடாது. அவனாக உருவாகிற தலை.